ஆர்பிஐ வங்கிகளுக்கு கொண்டு வந்த புதிய சட்டங்கள். இனிவரும் காலங்களில் நாம் வைக்கும் அடகு நகைகளுக்கு புதிய விதிமுறைகளை கொண்டு வந்துள்ளது ரிசர்வ் வங்கி. அது என்னவென்றால், நாம் அடகு வைக்கும் நகைகளை அடகு தேதி முடிந்துவிட்டால் மறு அடகு வைக்க இனிமேல் இயலாது. ரிசர்வ் வங்கி கொண்டு வந்த புதிய சட்டம் என்னவென்றால், நம் அடகு வாங்கின நகைகளுக்கு தேதி முடிகின்ற பட்சத்தில் நாம் நகையை மீட்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்துதான் நகையை மறு அடங்கு வைக்க முடியும். பழைய நகைகளுக்கு வட்டி அசல் செலுத்தி பின்பு நகையை மீட்டு ஒரு நாள் கழித்துதான் அடகு வைக்க முடியும். இந்த விதிமுறைதான் ரிசர்வ் வங்கி கொண்டு வந்துள்ள புதிய சட்டம். அதனால் இனிவரும் காலங்களில் இந்த விதிமுறையினை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி அடகு நகைகளை வைத்து மீட்டு கொள்ளவும். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் பாலோ பண்ணிட்டு தங்கம் விலை மற்றும் தங்கத்தை பற்றி அறிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.